அனைத்து Hindu Tamil media நேயர்களுக்கும் தேச அபிமானிகளுக்கும் என்னுடைய புத்தாண்டு மற்றும் பொங்கல் நல்வாழ்த்துக்களுடன் உங்கள் தாமரை U. ஜெகதீசன். வணக்கம். இது வந்து கண்டனத்துக்குரியது தான் நான் சொல்லணும். ஒரு தேசத்தினுடைய அபிமானியாக மக்களுடைய அடிப்படை தேவைகளுக்காக குரல் கொடுக்கக்கூடிய ஒரு சித்தாந்தவாத அடிப்படை கட்சியான பாரதிய ஜனதா கட்சியினுடைய தொண்டன் என்கின்ற முறையில், அதை தாண்டி பயன்பாட்டாளர்கள், ஒரு அரசாங்கம் நமக்காக ஏற்படுத்தக்கூடிய சில சேவைகளை பயன்படுத்தக்கூடிய பயன்பாட்டாளர்கள் என்ற முறையில் பார்க்க சொல்ல, இது வந்து மிகவும் வருத்தத்துக்குரிய ஒரு செயல்தான். இவர்கள் தங்களுடைய சுயலாபத்திற்காக நானூறு கோடி நானூற்றி ஐம்பது கோடி அதோடைய முதலீடுன்னு சொல்கிறாங்க. அந்த செலவீனங்களை செய்து அதனால் நமக்கு உண்மையான பயன் கிடைச்சதா அப்படின்னு பார்த்தோம்னா அது நிஜமாலுமே மிகப்பெரிய கேள்விக்குறி. ஒரு கட்டமைப்பு, மக்களுக்கான கட்டமைப்பு, அவர்களுக்கான தேவை, அந்த கட்டமைப்பு எப்படி இருக்கணும் அப்படின்னு பார்த்தோம்னா, ஒரு நாட்டினுடைய இல்லை திட்டமிடலின் ஐம்பது ஆண்டு கால எதிர்கால வளர்ச்சியை சிந்தனையில் கொண்டு அதை செய்வாங்க. ஏறக்குறைய நம்ம வந்து கோயம்பேடு பேருந்து நிலையமும் அப்படி தான் பண்ணாங்க. அதற்கு முன்னாடி கொத்தவால் சாவடி பகுதிகளை இயங்கிட்டு இருந்தது. அதன் பிறகு அந்த பாரிஸ் கார்னர்னு சொல்லக்கூடிய அந்த இடத்துல நடந்த பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. அதன் பிறகு அங்கே இட நெருக்கடி அதிகமாக இருக்குது, மக்கள் வந்து வந்து போகக்கூடிய இடம் வந்து ரொம்ப குறுகலாக இருக்கக்கூடிய பகுதியாக இருக்குது அப்படின்னு சொல்லி அன்று வெட்ட வெளியாக இருந்த கோயம்பேடு பகுதியை பேருந்து நிலையத்துக்கு மிக பிரம்மாண்டமாக, ஆசியாவிலேயே மிக பிரம்மாண்டமான பேருந்து நிலையமாக உருவாக்குவதற்கு அடிக்கல் நாட்டி அன்னைக்கு வந்து இரண்டு திராவிட கழகங்களும் மாறி மாறி தங்களால் முடிஞ்ச வரைக்கும் அதை எப்படியோ செய்தாங்க. பட் மக்கள் பயன்பாட்டுக்கு அது பயனுள்ளதாக இருந்தது. இந்த பக்கம் பெங்களூரு வட மாநிலங்களுக்கு செல்லக்கூடியதற்கும் இந்த சைடு தென் மாநிலங்களுக்கு செல்லக்கூடியவர்களுக்கும் ஏதுவாக ரொம்ப வசதியாகத்தான் இருந்தது. அதில் எந்த மாற்று கருத்தும் கிடையாது.
ஆனால் நீங்கள் இங்கேருந்து அங்கே எடுத்துன்னு போய் போட சொல்லி எந்த மக்களும் போராடலை. கோயம்பேடு பேருந்து நிலையம் எங்களுக்கு ரொம்ப இட நெருக்கடியாக இருக்குது, மக்கள் வந்து ரொம்ப கஷ்டப்படுறாங்கன்ட்டு எந்த மக்களும் எந்த அரசியல் கட்சிகளும் எந்த அமைப்புகளுமே போராடும் பொழுது போராடாத பொழுது இவர்களாகவே ஏதோ ஒரு சிந்தனையில் இந்த நாட்டோட வளர்ச்சிக்கு நாங்கள் எங்களுடைய பங்களிப்பை கொடுக்குறோன்ற மாதிரி இங்கேருந்து எடுத்துகிட்டு போய் கிளாம்பாக்கம், ஏறக்குறைய இந்த சென்னையினுடைய ஒரு பகுதி, அந்த கடைக்கோடியில் இருக்கக்கூடிய எர்ணாவூராக இருக்கட்டும், திருவொற்றியூராக இருக்கட்டும், மணலியாக இருக்கட்டும், அந்த பகுதியிலேருந்து இங்கே வரணும்னா ஏறக்குறைய ஐம்பது கிலோமீட்டர். எந்த ஊர்லேயுமே நிகழாத ஒரு மிகப்பெரிய மகத்தான சாதனையை வந்து இவங்க நிகழ்த்தியிருக்காங்க. ஒரு பேருந்து நிலையத்துக்கு தான் சென்று வரக்கூடிய தென் மாநிலங்களுக்கு போயிட்டு வரத்துக்கு இந்த பகுதி மக்கள் ஏறக்குறைய ஐம்பது கிலோமீட்டரை கடந்து போயிட்டு அதன் பிறகுதான் அவங்களுடைய சொந்த ஊர்களுக்கு திரும்ப முடியுன்ற ஒரு சூழ்நிலையை உருவாக்கி கொடுத்து மக்களுடைய என்ன அவங்களுடைய தேவைகளை ரொம்ப அருமையாக பாராட்டத்தக்க வகையில் இவங்க செய்து கொடுத்துருக்கிறது. இது மறைந்து போன நம்முடைய கருப்பு எம்ஜிஆர் விஜயகாந்த் காரி துப்பா இருப்பாருங்க, அந்த மாதிரி தான் இவங்களை துப்பணும், வேற ஒன்றும் கிடையாது. என்னங்க இது, நானூறு கோடி ரூபாய் செலவினத்தில் எந்த அடிப்படை வசதி, ஒரு ஏடிஎம் கிடையாது இல்லையா? சரி, எத்தனை அரசாங்கத்தினுடைய பயன்பாட்டுக்கு கொடுக்கக்கூடிய கட்டிடங்கள் நன்றாக பயன்படுத்த பராமரிக்கிறோம் சொல்லுங்க பார்க்கலாம். எதுவுமே பராமரிப்பு கிடையாது. கட்டடங்களும் ரொம்ப கேவலமான ஒரு சூழ்நிலையில கட்டுறீங்க. இன்னைக்கு அந்த இடத்துல ஜிஎஸ்டி சாலையை வந்து மிகவும் நெருக்கடியான ஒரு சாலையாக மாற்றி இருக்குது. இது நீங்க கடந்து போயிட்டு இருந்த இடத்துல அந்த இடத்துல ஒரு கிளாம்பாக்கம் பேருந்து நிலையம் உள்நுழைவதும் வெளி நுழைவதுமாக ஏற்பாடு செய்துட்டு அந்த இடத்துல பள்ளி மாணவர்களுக்கு இடையூறு, சர்வீஸ் சாலையை நீங்க அடைச்சிக்கிறீங்க. அதுக்கு வந்து போக்குவரத்து துறை அமைச்சரையே காணோம். சேகர் பாபு வந்து பதில் பதில் சொல்லிட்டு இருக்காரு, காத்தால வந்து ஒன்பது மணி வரைக்கும் பள்ளி நேரங்களில் நாங்கள் வந்து பேருந்து நிறுத்திடுவோம். என்னங்க இது, இந்த மாதிரியான ஒரு முட்டாள்தனமான இது எப்படி இருக்குன்னா கொக்கு பிடிக்கிறதுக்கு வெண்ணெய் வச்சு பிடிக்கிற கதையா இருக்கு. நீ சம்பாதிக்கிறதுக்கு எங்களுடைய வரி பணம் தான் செலவழிக்கணுமா? எத்தனை எத்தனை திட்டங்கள், எத்தனை எத்தனை தேவைகள், எத்தனை எத்தனை அத்தியாவசிய தேவைகளை நாங்கள் கேட்டுட்டு இருக்கோம். தமிழக மக்கள் ஏதாவது பூர்த்தி செய்கிறீங்களா? எதையாவது பூர்த்தி செய்கிறீங்களா? ஒன்று வேணாம். அதை இந்த இடத்துல அந்த சைடு மரக்காணம் சைடுன்னு நினைக்கிறேன். அந்த இடத்துல ஒரு மருத்துவமனையில் அறுவை அரங்கத்தில் ஏற்பட்ட தீ விபத்தில் கடந்த ஓராண்டு காலமாக அங்கே வந்து ஆப்ரேஷன்னே கிடையாது. மகப்பேறு மருத்துவமனையில் அந்த பிரச்சனை இருக்குது. இதே செங்கல்பட்டு மாவட்டத்துக்குள்ள சென்னைக்கு அருகாமையில் இருக்கு. அடிப்படை தேவைகளை எதையுமே வந்து இந்த அரசு வந்து கண்டுக்கிறதே கிடையாது. ஏன்னா அது செலவினம். ஒரு ஐம்பது லட்ச ரூபாய் செலவு பண்ணாக்கா அந்த திரும்பவும் அந்த பா பாதிக்கக்கூடிய மக்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும். அதை பற்றினா இவங்களுக்கு கவலை கிடையாது. எத்தனை பள்ளிக்கூடங்க, எத்தனை பள்ளிக்கூடங்கள் அடிப்படை கழிப்பறை வசதி இல்லாமல் இருக்குது? எத்தனை பள்ளிக்கூடங்கள் உட்காந்து படிக்கிறதுக்கு வசதி இல்லாத ஓட்டு வீடுகளாக ஓட்டு கட்டடங்களாகவும் ஒழுகக்கூடிய க நிலையிலையும் இருக்குது. அதையெல்லாம் மராமத்து பண்ணுறதுக்கு கூட, மராமத்து நான் புதுசாக கட்டடம் கேட்கல, மராமத்து பண்ணுறதுக்கு தகுதியான நபர்களை நியமிச்சு மராமத்து பண்ணுறதுக்கு கூட கிடையாது. ஆனால் இங்கே நானூறு கோடி ரூபாயில் இவர் வந்து ஒரு பேருந்து நிலையத்தை மக்களுக்கு பயனே இல்லாத ஒரு இடத்துல கட்டி அதை வந்து கலைஞர் கருணாநிதி பேருந்து நிலையம். யார் அப்பம் விட்டு காசு நான் கேட்டால் நல்லா இருக்குமா? நிஜாம் நிஜாம் புயலுக்கு இங்கே இருந்து மக்களுடைய துயரங்களை பார்க்கறதுக்கு இல்லாமல் இவர் டெல்லியில் போயிட்டு இவர் வந்து இந்தி கூட்டணியுடைய நிதிஷ்குமார் கூட உட்காந்து பேசிட்டு வர்றார். நிதிஷ்குமார், மம்தா பானர்ஜி, அதுக்கப்புறம் ராகுல் காந்திஜியோ கூட உட்காந்து இவர் வந்து கூட்டணியை பற்றி பேசுறாங்க. இங்கே வந்து ஏதோ சொல்லுவாங்க ஒரு ப இதுல நாடு பற்றி எரியும் பொழுது நியூரோ மன்னன் பிட்டில் வாசித்தானா, அந்த மாதிரி இருக்குதுங்க. இதில் கேட்டாக்கா நாங்கள் வந்து திராவிட மாடல் ஆட்சி. என்ன திராவிட மாடல் ஆட்சி? மக்களை எல்லாம் வந்து எரியும் நெருப்பு குழியில தள்ளுறதா சொல்லுங்க? நாங்கள் ஐநூறுரூபா ம மத்திய அரசு நாட்டோடைய நலனுக்காக ஐநூறு ரூபாய் ஆயிரம் ரூபாயை செல்லாததாக மாற்றுவதற்காக ஒரு குறிப்பிட்ட காலத்தை அறிவிச்சது. அது எதற்காக? நாட்டோடைய வளர்ச்சிக்காக. நடக்கக்கூடிய தீவிரவாதம், பயங்கரவாதம், கள்ளக்கடத்தல், பதுக்கல் இந்த மாதிரியான விஷயங்களை தடுப்பதற்காக, கருப்பு பண ஒழிப்பிற்காக பாரத பிரதமர் நரேந்திர மோடி அருமையான திட்டத்தை கொண்டு வந்தார் இல்லையா? அதுக்கு முன்னாடி ஜன்தன் யோஜனான்ட்டு எல்லாருக்கும் வங்கி கணக்கு துவக்க வச்சார். இலவச வங்கி கணக்காக எந்த ஜீரோ ஜீரோ பணத்துல வங்கி கணக்கு துவக்க வச்சாரு. அது எதற்காக? உங்களுக்கான பணத்தை நாங்க வந்து உங்க வங்கி கணக்குகளை சேகரிக்கணும், சேர்க்கிறோம்னு சொல்லி. ஆனா நீங்க நாட்டோட வளர்ச்சிக்காக, நாட்டோட பாதுகாப்பிற்காக, நாட்டினுடைய அச்சுறுத்தல்களை அகற்றுவதற்காக கொண்டு வரப்பட்டதை மக்கள் எல்லாம் கியூல நிக்கிறாங்க, ரொம்ப பாதிக்கிறாங்க, அப்படி பண்றாங்க இப்படி பண்றாங்கன்னு உங்ககிட்ட இருக்கிற மீடியா வச்சு புலம்ப வச்சு மக்களுடைய மனநிலையை குழப்பிய இதே திராவிட தாய்மார்களையும் வயதான ஆண்களையும் நீ கியூல நிக்க வைக்கிறியே, இது எந்த விதத்துல நியாயம்?
மாடலு.
அன்னைக்கு எடப்பாடி ஆட்சி இருக்க சொல்ல ரெண்டாயிரத்தி ஐநூறு ரூபாய் பொங்கலுக்கு கொடுத்தப்ப ஐயாயிரம் ரூபாய் கொடுன்னு கேட்க தெரிஞ்சது இல்ல? ஐயாயிரம் ரூபாய் கொடுங்க, ஒன்னும் அரிசி அரிசி சர்க்கரை வெல்லம் முந்திரி திராட்சை எல்லாம். நீ வந்து என்ன கொடுத்த?
கொள்ளை அடிச்சுக்கிட்டு போறீங்க. இந்த கிளாம்பாக்கத்தை நாங்க கேட்டோமா நானூறு கோடி, நாங்க கேட்டோமா நாலாயிரம் கோடி எங்க போச்சு? ஒரு சொட்டு தண்ணி நிக்காது. நாங்க எல்லாம் முடிச்சிட்டோம், தொண்ணூத்தி ஐந்து சதவீதம் பணிகளை முடிச்சிட்டோம். எங்க முடிச்சிங்க? தண்ணியா நிக்குது. உங்களுடைய திராவிட மாடல் ஆட்சியில ஒரு கொஞ்சம் கூட முறை சாராம கண்ட இடத்துல கண்டவனுக்கும் கான்ட்ராக்டை கொடுத்து இன்னைக்கு எந்த இடத்துல பார்த்தாலும் சிமெண்ட் சாலைகளை அவன் அவன் இஷ்டத்துக்கு போட்டுட்டு ஒரு சாலை அமைப்பு அப்படின்பது பழைய சாலையை நோண்டி எடுத்துட்டு அதுக்கப்புறமா திரும்ப புது சாலையை பராமரிக்கணும். நீங்க என்ன பண்ணீங்க? இன்னைக்கு எத்தனை ஆயிரம் வீடுகள் பள்ளத்துல போய் இருக்குது. நீ கிளாம்பாக்கம் பேருந்து நிலையத்துல அவ்வளோ தண்ணி நிக்குது. மழைக்கு, ஒரு சாதாரண மழைக்கு தண்ணி மழை நீர் வெளியேறுவதற்கு அடிப்படை கட்டமைப்பு கிடையாது. ஒரு வெளியூர் பயணியோ உள்ளூர் பயணியோ போய் வர்றதுக்கு அந்த இடத்துல தன்னுடைய பணத்தை எடுப்பதற்கு மறந்துட்டு வந்திருப்பான், வேகத்துல வந்திருப்பான், இல்லை தொலைச்சிட்டு இருப்பான். ஒரு பணத்தை எடுக்கணும், ஒரு ஏடிஎம் வசதி கிடையாது, அடிப்படை வசதி கிடையாது. ஏங்க அவ்வளோ அர்ஜென்ட் என்னங்க உங்களுக்கு? அவ்வளோ அர்ஜென்ட் அர்ஜென்ட்டா திறக்கிறதுக்கு நீங்க ஒரு சாதனை படைக்கிறீங்க அப்படின்னு நீங்க வந்து ஒரு உங்களுடைய மீடியாவில் வந்து எதையாவது ஒன்று சொல்லணும். நாங்க பாருங்க திறந்துட்டோம் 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 திறந்துட்டோன்ட்டு. ஏன்னா அன்றைய தினத்துல பாரத பிரதமர் நரேந்திர மோடி அயோத்தி ராம ஜென்ம பூமியில பொதுமக்களுடைய பயன்பாட்டிற்காக உலகத்தரம் வாய்ந்த இரயில் நிலையங்களையும் அதன் பிறகு வானூர்தி நிலையத்தையும் திறந்தார். ஒவ்வொரு விஷயமும் முன்னேற்பாடோட அந்த விஷயம் மக்களுக்கு தெரிஞ்சிடக்கூடாது. அவங்க என்ன நல்ல திட்டம் செய்யறாங்களோ செய்யக்கூடாது. உடனே நீ ஒரு இந்த மாதிரி ஒரு குயாம்டி வேலையை செஞ்சு நீ அதில் நீ சம்பாதிக்கிறதுக்கு ஒரு ரூபாய் கரப்ஷன் இல்லாம அங்க ஒவ்வொன்றும் செய்துட்டு இருக்காங்க. நீங்க அடிக்கிற கொள்ளைக்கு ஒரு இங்க இருக்கிற மக்களுடைய வரி பணத்தை போட்டு பல கட்டடங்களை கட்டுறோம், எதுக்குமே பிரயோஜனம் இல்லாது. ஏங்க நீங்க எங்கேயாவது கட்டி இருக்கிற பொது பயன்பாட்டில் இருக்கக்கூடிய கழிப்பறைகள் சுத்தமாக பயன்பாட்டில் இருக்கிற மாதிரி இருக்குதா? மூணு நாளைக்கு மேல உடையிற டைல்ஸு, உடஞ்சி போற குழா, தண்ணி வராத டேங்க்கு, எத்தனை எத்தனை குறைபாடுகள் சொல்லுங்க பார்க்கலாம். ரெண்டு லெட்டினை வச்சுட்டு ஒரு கதவு கூட இல்லாத ஒரு இதுவை வந்து உதயநிதி ஸ்டாலின் திறந்து வைக்கிறார் கழிப்பறைகளை. இந்த மாதிரியான கழிப்பறைகள்லாம் எவனா பயன்படுத்துவானா? ஏதோ ஒன்று கணக்கு காட்டணும். மக்கள் அது பயன்படுத்துறானா, பயன்பாடு இல்லையா, அது நல்லா இருக்குதா, நல்லா. எங்க ஒரு செயல் திட்டம் செய்யறோம் அப்படின்னா நூறு ஆண்டுகளை கடந்து நிக்கணுங்க. அத்தனை ஆயிரம் ஆயிரம் ஆண்டுகளாக நம்மளுடைய கோயில்கள் இருக்கு, பல பழமையான கட்டிடங்கள் இருக்கு. எத்தனையோ வெள்ளக்காரன் கட்டின காலத்துல, காமராஜர் கட்டின காலத்துல இருக்கிற கட்டடங்கள் இருக்கு, வாராபதிகள் இருக்கு. கல்வெட்டுன்னு சொல்லக்கூடிய சாலைகளை கடந்து போக சொல்ல ஒரு இடத்துல இருந்து ஒரு சாலையை கடந்து போற அந்த தண்ணி, மழை நீர் கடந்து போற காவாய் கல்வெட்டுக்கள் பல தசாப்தங்களாக இருக்குது, இன்னும் நல்லா இருக்கு. நீங்க கட்டுறது ஒரு பத்தாண்டுகளுக்கு கூட தாங்க மாட்டேந்தே. எந்த ஒரு ஒரு எச்ச இதுவும் இல்லாமல், முன்னெச்சரிக்கையும் இல்லாமல், அதனுடைய மக்களுடைய பயன்பாடு இத்தனை ஆண்டு காலத்துக்கு அது உழைக்கணுன்ற எந்த விதமான ஒரு கட்டமைப்போ கடமை உறுதியோ இல்லாமல் நீங்கள் செய்யறதெல்லாம் ஒரு செயலா? ஆண்டவானா கூலி கொடுப்பான். எத்தனை எத்தனை ஏழை தாய்மார்கள், எத்தனை எத்தனை இயலாதவர்கள், குழந்தைங்க நிஜாம் புயல்ல அன்னைக்கு விழுந்து போய் அந்த ஒரு மிகப்பெரிய பள்ளம் ஏற்பட்டதுல விழுந்து போய் இறந்து போனவர்கள், கிடைக்காத உடல்கள் பத்துக்கும் பத்துக்கும் மேலன்னு சொல்றான். நீங்க என்னங்க கட்டமைப்பு செய்றீங்க? பணக்காரனுக்கு ஒரு வசதி, ஏழைக்கு ஒரு வசதியா? சொல்லுங்க பார்க்கலாம். மக்களுடைய மனக்குமுறல்களுக்கு இன்றைக்கு ஆளாயிருக்காங்க. காஞ்சிபுரத்துல, காஞ்சிபுரம் இல்லை, ஓவரால் தமிழ்நாட்டில் ஒவ்வொரு நகராட்சியிலையும் குப்பைகள் அகற்றப்பட மாட்டாமல் இருக்கு. வாரக்கணக்கில் தேங்கி கிடக்கு, நாத்தம் எடுக்குது. டெய்லி எடுத்தா அவன் துப்புரவு பணியாளர் அதை ஒரு பெரிய பொருட்டாக கூட பார்க்க மாட்டான். ஒரு வாரம் ஊறி இருக்கு. நம்ம மக்களுக்கும் போதிய இது இல்லாமல் சாப்பிட்ட பழைய கஞ்சி குழம்பெல்லாம் கூட எடுத்தாந்து போகிறான். கெட்டு போய் நாத்தம் அடிச்சு ஒரு வாரம் கழிச்சு எப்படிங்க அவன் வாருவான்? சொல்லுங்க பார்க்கலாம். இங்கே ராஜாஜி மார்க்கெட்டாண்ட ஒரு ஒயின் ஷாப் இருக்குது. அந்த ஒயின் ஷாப்பாண்ட ஒரு பிள்ளையார் கோயில் இருக்குது. அந்த பிள்ளையார் கோயில் வாசப்படிலே உட்காந்து சாப்பிட்றான். மக்களை மக்களாக மாற்றி இருக்கிறது இந்த திராவிட மாடல் அரசு. போதை என்பது ஒரு காலத்துல எங்கேயோ ஊருக்கு வெளியே இருக்கும், மக்கள் தெரியாம போய் சாப்பிட்டுட்டு வருவான். ஆனா இன்னைக்கு பிள்ளையார் கோயில் வாசப்படியில் உட்காந்துட்டு அங்கேயே சாப்பிட்றான். யாரை பத்தியும் கவலைப்படுறது இல்லை. குழந்தை போதா, பொம்பளை போறாங்களா, வயசானவங்க போறாங்களா, பெரியவங்க போறாங்களா, யாரை பத்தியும் கவலை இல்லை. அவனுக்கு தேவை போதைன்ற ஒரு சூழ்நிலையை உருவாக்கி இருக்குது. கேட்டா மது அருந்துவோர்னு சொல்லணுமா அமைச்சர் சொல்றாரு. மது பிரியர்கள் அவர்களுக்கு பேர் வைக்கிறாங்க இவங்க புதுசு புதுசா. திராவிட மாடல், தமிழர்களுக்கு திராவிட மாடல்ன்ற மாதிரி குடிகாரனுக்கு மது பிரியர்கள். இதை விட ஒரு கேவலம் என்ன இருக்கு? ஆகையால மக்கள் விழித்து கொள்ள வேண்டும். தாங்கள் செய்த தவறுக்கு நாம் உப்பு தின்னுட்டோம், தண்ணி யார் குடிக்கணும்? நாம தான் குடிக்கணும். மக்கள் நாம வரக்கூடிய பாராளுமன்ற தேர்தலில் இவர்களுடைய அத்தனை பொய்யுரைகள் நீட்டுக்கு எங்களாண்ட ஒரே கையெழுத்து. நாங்கள் ஆட்சிக்கு வந்தோடனே ஒரு கையெழுத்து. இப்போ பாராளுமன்ற தேர்தல் வரட்டும், அங்கே வரட்டும், என்னையா ஐயோ என்ன ஒரு பித்தலாட்டம் பண்ணுறீங்க? கொக்கு வரட்டும், கொக்கு தலையில் வெண்ணெய் வைக்கிறோம், வெண்ணெயை வச்சோன்னா அது உருகும், கண்ணை மூடும், மூடனோடனே போய் கப்புக்குன்னு பிடிக்கும். வெண்ணெய் வைக்கிற நேரத்தில் கையில் பிடிக்க முடியாது.
என்ன மாதிரி மக்களை சிந்திக்க வச்சு எவ்வளோ அழகாக ஏமாற்றிக்கிட்டு இல்லை, நாங்கள் அதை தரோம் இதை தரோம், வானத்தை வளைக்கிறோம், வில்ல வள இதுவாக்குறோம், பாப்பா பாப்பா பா ஐந்து சவரன் நகை தள்ளுபடி, என்ன அப்புறம் விவசாய கடன் தள்ளுபடி, கல்வி கடன் தள்ளுபடி, அப்புறம் வந்து டாஸ்மார்க் எடுத்துருவோம், முதல் கையெழுத்து டாஸ்மார்க், முதல் நீட்டு கையெழுத்து, எவ்வளோ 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 அளந்து விட்டானுங்க. எங்கே போச்சு? முன்னாள் நிதி அமைச்சர் இப்போ இவங்க பீரியடு இவங்க வந்த உடனே போட்டா பிடிஆர் பிடிஆர் தியாகராஜன் சொன்னார் முப்பதாயிரம் கோடி, சபரீசனும் உதயநிதியும் முப்பதாயிரம் கோடி. அடுத்த நிமிஷம் அவர் வந்து நிதி அமைச்சர்லேருந்து தூக்கியாச்சு. உண்மையை பேசினான் மனுஷன், தமிழ் அவன் உண்மையை பேசினான், அவனை உடனே பொறுப்புலேருந்து எடுத்தாச்சு. எல்லாம் வந்து அடுத்து லைனாக போக போகிறாங்க. ஏற்கனவே இரண்டு மந்திரிங்க, ஒருத்தர் வந்து பொறுப்பில்லா மந்திரியாக இருக்கிறாரு இல்லையா, அடுத்தவர் இன்னும் ஒரு பதினஞ்சு நாளில் குடும்பத்தோடு போயிட்டு கம்பி எண்ணணும், தங்க முடிக்காரு. ஐயால கூடிய விரைவில் ஆளக்கூடிய வாரிசுகளும் அரசருமே உள்ளே போகிறதுக்கான வாய்ப்புகள் அத்தனையுமே உண்டு. ஆகையால் இன்றைய தினத்தில் எதிர்கட்சியாக சிறப்பாக பணியாற்றி கொண்டிருக்கக்கூடிய பாரதிய ஜனதா கட்சியினுடைய அண்ணாமலை என்கின்ற ஐந்தெழுத்து அண்ணாவால் துவக்கப்பட்ட இந்த ஆட்சியை துடைத்தெறிவார், துடைத்தெறிவார், துடைத்தெறிவார்.